Hi friends, welcome to வாகை மழலைகள். இந்த பதிவில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மாடி தோட்டத்தில் குண்டுமல்லி செடியை எப்படி வளர்க்குறதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், எங்கள் மாடியில் அடுக்கு குண்டு மல்லிப்பூ செடி வச்சுருக்கோம். இந்த செடி வந்து நம்ம நல்லா வெயில் படுற இடத்துல தான் நம்ம வைக்கணும். இந்த செடி வந்து லாங் லைஃப்பில் இருக்கும். ஸோ நம்ம வைக்கிறப்பவே நல்லா பெரிய செடியில் வச்சா தான் நல்லா க்ரோத் கிடைக்கும். க்ரோ பேக்கு இல்லைன்னா வாட்டர் can இருந்தாலும் நீங்கள் அதில் வைக்கலாம். பாட்டோட சைஸ் ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா நிறைய பூ வைக்கும். இது வந்து பாருங்கள், சின்ன செடி தான், ஆனால் இதில் நிறைய பூக்கள் இருக்குது. பூத்து முடிச்சதும் நம்மளாம் பூவெல்லாம் கட் பண்ணிடணும். அப்போ தான் நம்மளுக்கு நிறைய கிளைகள் கிடைக்கும், அதில் நிறைய பூக்கள் வைக்கும். இது வந்து மோஸ்ட்லி சம்மர் சீசனில் தான் நிறைய பூக்கள் வைக்கும். இது நம்ம கட்டிங்ஸ்லேயும் ஈஸியாக எடுத்தலாம். தண்ணி வந்து பாட்டில் நிற்காம பார்த்துக்கணும், இல்லைன்னா வேரல்கள் நோய் வந்துடும். மல்லிகையினால ஃபேமஸ் வந்து மதுரை தான். இப்போ வரைக்கும் எல்லாருக்குமே மதுரை மல்லினா ரொம்ப பிடிக்கும். இதில் நிறைய வெரைட்டி இருக்குது. இது வந்து ஒத்தடுக்கு குண்டு மல்லி, இது வந்து பத்தடுக்கு குண்டு மல்லி. பாருங்க எவ்வளோ லேயர் இருக்குன்னு. மார்ச் டு ஜூன் வரைக்கும் இந்த பூக்களோட சீசன் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாலைக்கு பயன்படுது, சாமிக்கும் வைப்பாங்க. தலை அலங்காரம் அப்படின்னாவே இந்த பூ தான் ஃபஸ்ட்டில் இருக்குது. எவ்வளோ பூக்கள் இருந்தாலும் இந்த பூக்கள் தான் நிறைய பேர் விரும்புவாங்க. அந்த அளவுக்கு அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இந்த பூக்கள் வந்து நிறைய பேர் கஷாயம் வச்சுட்டு குடிச்சிட்டு வராங்க. டெய்லியும் இதை சாப்பிட்டு வந்தோம்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்துதுன்னு சொல்கிறாங்க. இந்த செடி நம்ம எப்படி பதிவு பண்ணணும்னா, மீடியம் சைஸில் இருக்கிற ஸ்டெம்மை கட் பண்ணி வச்சாவே வளர்ந்துடும். தொட்டியோ இல்லை க்ரோ பாக்ஸோ நிறைய இருந்துருச்சுன்னா நம்ம இது வைக்கலாம். அதனால நம்மளுக்கு பூக்கள் வந்து நிறைய கிடைக்கும். இதுக்கு நம்ம டெய்லி வந்து தண்ணி ஊற்றுறது அவசியம். தண்ணி மட்டும் தேங்காமல் பார்த்துக்கணும். இந்த செடிக்கு எப்படி மண் கலவை ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம்.
நம்ம தோட்டத்து மண்ணோட ஒரு பங்கு வெர்மி கம்போஸ்ட் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். இதோடு சேர்த்து நம்ம கொக்கோ பீட் ஒரு பங்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கவுடங் வந்து ஒரு பங்கு எடுத்துக்கலாம். மல்லிகைப்பூ செடிக்கு பார்த்தீங்கன்னா கால்சியம் அப்புறமா பொட்டாசியம் சத்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அது ரொம்ப வாழைப்பழ தோல்லையும் அப்புறம் எக்கோட வேஸ்டேஜில் நிறையவே இருக்குது. இது வந்து நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா பூக்கள் வந்து நல்லா பெரிய பூக்கள்லாம் பூக்கும், நிறைய அரும்புகளும் வைக்கும். இதோட இலைகளில் பார்த்தீங்கன்னா கருப்பு பூச்சியும் மாவு பூச்சியும் இருக்கும். இது பாருங்க, பார்த்தாவே நல்லா தெரியுது. இதுக்கு வந்து வேப்பெண்ணெய் கரைசல் மாதத்தில் ஒரு நாள் தெளிச்சிட்டே இருந்தீங்கன்னா சரியாயிடும். இப்போ அது ப்ரூனிங் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த கிளைகள் வந்து பூத்து முடிச்சிருச்சு. பூத்து முடிஞ்ச இலையிலிருந்து ஒரு இன்ச்சு கீழே தான் நம்ம ப்ரூனிங் பண்ணோம். இது வந்து சாஃப்ட் ப்ரூனிங் பண்ணாவே போதும். இப்போ பூத்து முடிச்ச கிளைகள்லாம் நம்ம இப்போ கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ப்ரூனிங் பண்ணுறதுனால நமக்கு நிறைய புதிய கிளைகள் இருக்கும். இது வேற ஒரு குண்டு மல்லி பூச்செடி. இது பாருங்க, நாங்கள் ஏற்கனவே ப்ரூனிங் பண்ணிட்டோம். இங்கே பாருங்க, புதிய கிளைகள் விட்டுருக்கு. நிறைய பேர் பூக்களை பூத்து முடிச்ச வாட்டி கட் பண்ணுறது இல்லை, ஆனால் அந்த மாதிரி விடக்கூடாது, இல்லைன்னா புதிய கிளைகள் வைக்காது. பூத்து முடிச்ச பூக்கள் எல்லாமே நம்ம கட் பண்ணி விட்டாதான் புதிய கிளைகள் வைக்கும். செடியோட ஸ்டெம்மு பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த பூ வந்து மொட்டா இருக்கிறப்பவே பொறிச்சு ஒரு பாக்ஸில் வச்சுக்கிட்டிங்கன்னா ரெண்டு நாளுக்கு அப்படியே இருக்கும். டெரஸில் இந்த செடி வச்சிருக்கிறவங்க கொக்கோ பீட் வந்து வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் தூவி விடுங்க. அப்போ தான் அதோட வேர் பகுதி சுற்றி ஈர பகுதியாக இருக்கும். இந்த அதிக வாசனை கொண்ட செடியை உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching.